உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா, அரும்பாக்கம் மெட்ரோ பக்கத்துல ஐஸ்வர்யா மஹால் அப்படிங்கிற ஒரு திருமண மண்டபத்துல இருக்கும். இங்க என்ன விசேஷம் அப்படின்னு கேக்குறீங்களா? 51 சக்தி பீடங்கள்ல 51 அம்மனை வந்து இங்க காட்சிப்படுத்தி இருக்காங்க. இங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு அம்மனுடைய சிறப்புகள் வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இத பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஊர்ல இருக்கிற அம்மனையும் வந்து ஒரே இடத்துல பாக்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இங்க அம்மன் பக்கத்திலேயே நிக்கலாம், அம்மனை கண்குளிர பார்க்கலாம், யாரும் நம்மள போங்க போங்கலாம் யாரும் சொல்ல போறது கிடையாது. அம்மனுடைய தரிசனம் கிடைக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரும் பாக்கியம். அதுவும் இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்கு உகந்த மாதத்துல 51 அம்மனையும் ஒரே இடத்துல பாக்குறதுங்கிறது எவ்வளவு பெரிய புண்ணியம் பாத்தீங்களா? கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அம்மனுடைய அருளை பெற்றுட்டு நீங்க போகணும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியானது வரும் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா கூடுமான வரை சென்னையில இருக்கிற மக்கள் அரும்பாக்கம் மெட்ரோ பக்கத்துல இருக்கிற ஐஸ்வர்யா மஹால்ல வந்து 51 சக்தி பீடங்களையும் தரிசிச்சு அம்மன் அருள் பெறணும் அப்படின்னு ஆதன் சார்பாக எல்லாரையும் கேட்டுக்கிறோம். இங்க வந்து 100 ரூபாய் அனுமதி டிக்கெட்டா வந்து வாங்கிக்கிறாங்க. முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அம்மனோட அருளை பெறுவோம். நம்ம முதல்ல பார்க்க போற அம்மன் பாத்தீங்க அப்படின்னா துர்கை அம்மன். துர்கை அம்மன் அப்படின்னு சொன்னாலே வெல்ல முடியாதவள், எதிலும் வெற்றி காண்பவள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்களை வந்துட்டு அந்த காலத்துல போருக்குரிய தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி துர்கை அம்மனை வழிபட்டுட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கருணையே உருவான துர்கை அம்மன் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மகிஷாசுரவர்தினி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. காரணம், மகிஷாசுரன் என்கிற அரக்கனை கொன்று மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்ததுனால அவங்களுக்கு அந்த பேர் வந்திருக்கு. இந்த துர்க்கை அம்மனுடைய சிறப்புகள் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். துர்க்கை அம்மனை வணங்கணும் அப்படின்னா, அதுவும் ராகு காலத்துல வணங்கணும் அப்படின்னா திருமணமாகாதவர்களுக்கு சீக்கிரமா திருமணமாகும், குழந்தை பேரு கெட்டும், செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வாராகி அம்மன் சமீப காலங்கள்ல வாராகி அம்மன் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு பேசப்படக்கூடிய ஒரு அம்மனாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக பஞ்சமி திதியில வந்துட்டு வாராகி அம்மனை வந்து வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணிய காரியங்கள், நினைத்த காரியங்கள் உடனே நிறைவேறுவதாக பக்தர்களுடைய தவிர்க்க முடியாத ஒரு நம்பிக்கை, தீர்க்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கு. உண்மையிலே நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியவராக, உடனடியாக வரம் கொடுக்கக்கூடியவளாக, கருணையே உருவான தாயாக வாராகி அம்மன் வந்து இருக்காங்க. இந்த வாராகி அம்மன் பாத்தீங்க அப்படின்னா சப்த கன்னியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 கன்னியர்கள் உடலில் இருந்து தோன்றினவங்க அப்படின்னு சொல்றாங்க. சோழர் காலத்திலேயே வாராகி அம்மனை வழிபட்டதற்கான சான்றுகள் பெரிய கோவில்ல வந்து இருக்கு. வாராகி அம்மனுடைய கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய கோவில்ல வந்து இப்பவுமே இருக்குது. தமிழர்கள் காலங்காலமாக வணங்கி வந்த பழமையான தெய்வங்கள்ல இவங்களும் ஒண்ணு. இப்ப சமீப காலமாகவே ட்ரெண்ட் ஆயிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா பால சபரிநாதர் குருக்கள் அவர்கள். இவங்க தான் வந்துட்டு 51 சக்தி பீடம் தாய்களுக்குமே வந்துட்டு பூஜை புனஸ்காரங்களை வந்துட்டு ரொம்ப அழகா பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய சந்தேகங்களும் கேள்விகளையும் அவர்கிட்ட வைக்கலாம் வாங்க.
இந்த 51 சக்தி பீடம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து 10 நாட்கள், இது இன்னைக்கு 3 நாட்களாக இன்றைய தினத்திலேருந்து இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி வரையும் இந்த 51 சக்தி பீடத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு பக்தர்கள் வரலாம். இன்றைய 3 நாட்களாக நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள் நிறையா வந்து தரிசனம் பண்ணிட்டு போயின்னு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. டெய்லி நித்தியப்படி பூஜைகள் அம்பாளுக்கு நம்ம எப்படி ஆலயத்தில் நம்ம நித்தியப்படி என்ன பூஜை பண்ணுவோமோ அந்த பூஜையானது அம்பாளுக்கு டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் பார்த்தேன்னா கோபூஜைன்னு சொல்லக்கூடிய கோபூஜை முதல்ல, அதனை தொடர்ந்து அந்த கோபூஜையை அம்பாளுக்கிட்ட எழுத்தாப்புல எடுத்துன்னு வந்து வச்சு ஆரத்தி பண்ண அம்பாளுக்கு தீபாராதனை பண்ணுறது. அதனை தொடர்ந்து விசேஷ அர்ச்சனைகள், பிரசாத விநியோகங்கள் நடைபெறும் காலையில். அதுக்கப்புறமா மாத்தியானிகத்தில் ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் நடக்கும். அதே மாதிரி சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நித்தியப்படி 6 மணிக்கு லலிதா சகஸ்ரநாம பூஜை நம்ம ஆலயத்தில் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு 6 மணிக்கு லலிதா சகஸ்ரநாம பூஜை சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 7 மணிக்கு முடிச்சு அதுக்கு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி விசேஷ தீபாராதனை எல்லாம் காமிச்சு பக்தர்களுக்கு அருள் பிரசாதமானது வழங்கி கொண்டு இருக்கின்றோம் 3 நாளாக.
பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற சாமி மட்டும் கிடையாது, நேபாளில இருந்து அண்டை மாநிலங்கள்ல இருந்து நிறைய சுவாமிகள் வந்து இங்க வந்து வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்துட்டு பக்தர்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். ஏன்னா நிறைய கோவில்கள் வந்துட்டு தெரியவே தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாமலே இருந்திருக்கும். சோ இந்த கோவில்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு முதல்ல எப்படி இருந்தது?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா 51 சக்தி பீடத்தில் எல்லா தெய்வங்களும் எங்களுக்கு தெய்வங்களை தெரியும். எல்லா சுவாமியும் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்தந்த சுவாமி இந்தந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நிறையா பக்தர்களுக்கு வந்து இதே மாதிரி தெய்வங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறது பார்த்தா தெரியாது. காசிக்கு போனால் விசாலாட்சி இருக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி காமாட்சி, காஞ்சிபுரம் போனால் காமாட்சியை பார்க்கலாம் அப்படிங்கலாம். மதுரைக்கு போனால் மீனாட்சியை பார்க்கலாம். இது வந்து நம்ம சுற்றி இருக்கிற தெய்வங்கள். அஸ்ஸாம் மாநிலத்தில் காமாக்கியா டெம்பிள்னு ஒரு சுவாமி இருக்கார். அதே மாதிரி ஒவ்வொரு வெளி மாநிலங்களில் நிறையா பீடங்கள் இருக்குது. அந்த 51 சக்தி பீடத்தையும் இந்த சென்னையில அதுவும் இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணணும் இந்த ஆடி மாசத்துல அப்படின்னு ஒரு நோக்கத்தோட இங்க இந்த 51 சக்தி பீடத்தையும் வச்சு விசேஷமான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க, வந்து தரிசனம் பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இதெல்லாம் ஒரு புதுசா இருக்கு. ஏன்னா 51 சக்தி பீடம்னா சில தெய்வங்கள் மட்டும்தான் தெரியும், பாக்கி உள்ள வெள்ளை மாநிலங்கள்ல உள்ள தெய்வங்கள்லாம் இவாளுக்கு தெரியாது. ஆனா இப்ப பார்க்கும்போது அவளுக்கு ஒரு சக்திக்கு அவளுக்கெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெருசா புதுசா இருக்கு. சரி, இங்கெல்லாம் ஒரு கோவில் இருக்கு, இதெல்லாம் தரிசனம் பண்ணணும்னு அப்படியே அவ மனசுல நினைச்சுக்கிறாங்க. அதுதான் பெரிய விசேஷமா இருக்கு இங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா samayapuram mariamman வந்துட்டு பெரிய அளவில் வந்துட்டு சிலை இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க. மேடையில வச்சு இவ்வளோ தூரம் அலங்காரம் பண்ணியிருக்கீங்க. பெரிய நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு அப்படி என்ன சிறப்பு சார்?
இந்த அம்பாளுக்கு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டம் வருங்களை தந்தருளும் தெய்வம். எல்லா இடத்துலையும் தெய்வங்கள் இருக்கு. காஞ்சியில காமாட்சி இருக்கா, மதுரையில மீனாட்சி இருக்கா, காசியில விசாலாட்சி இருக்கா அப்படின்னு எல்லா இடத்துலையும் தெய்வங்கள் இருக்கு. எல்லா இடத்துக்குமே சக்தி ஒண்ணுதான். அதிகமா வந்து சுவாமியை வழிபடுறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அம்பால, சமயபுரத்துல இருக்கக்கூடிய அம்பால தரிசனம் பண்றா இந்த வசூரின்னு சொல்லுவா. அந்த வசூரி வந்து அந்த சமயபுரத்து அம்பாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா இறங்கும். மாரியம்மனுக்கு உள்ள சக்தியே அதுதான். வெயில் காலத்துல பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அம்மை போட்டிருக்கும் அப்படின்பா. அந்த அம்மையெல்லாம் போக்கக்கூடிய கடவுள் இந்த சமயபுரத்து மகாமாரியம்மன். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன வேண்டி அந்த இடத்துக்கு போறோமோ அந்த அம்பாள் வந்து அந்த வரங்களை தந்தருளக்கூடிய தெய்வம். நம்ம ஒரு காரியம் நினைச்சிட்டு போறோம் அப்படின்னா அந்த காரியத்தை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய அம்பாள். அதனாலதான் பக்தர்கள் நிறைய பேர் சமயபுரத்து மாரியம்மனை தரிசனம் பண்றது. இந்த இடத்துல இந்த 51 சக்தி பீடத்து, இந்த 51 சக்தி பீடத்தை போய் வேணும்னா என்னென்ன வரங்கள் கிடைக்குமோ, இந்த ஒரு அம்பாலை நம்ம வேணும் அப்படின்னா அந்த சக்தியையும் நமக்கு வேண்டிய வரங்களையும் தந்தருளக்கூடிய தெய்வமாக விளங்குகிறது. அதனாலதான் அந்த அம்பாலை சிறப்பா பெருசா வச்சு இங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் சிறப்பா நடந்துட்டு இருக்கு.
நம்ம இப்ப பார்க்க போற தெய்வம் பாத்தீங்க அப்படின்னா அம்பாள் பாத்தீங்க அப்படின்னா பெரிய பாளையத்தம்மன் சொல்லுவாங்க. இவங்களை வந்து பவானி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மன் பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரனுடைய தங்கை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மிகப்பெரிய அசுரனான கம்சன் அவங்க கிட்ட வந்து தப்பிச்சு மிகப்பெரிய ஒரு அரக்கனை வந்து கொன்று வீழ்த்தி இந்த இடத்துல வந்துட்டு பெரிய பாளையத்தம்மனாக பக்தர்களுக்கு அருள் புரிஞ்சிட்டு வராங்க. இவங்க கிட்ட வேண்டினவங்களுக்கு வேண்டின வரம் கிடைப்பதாகவும் மிகப்பெரிய அளப்பெரிய பல அதிசயங்களை வந்துட்டு நிகழ்த்திக்கிட்டு வர்றதாகவும் பக்தர்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற அம்மன் பாத்தீங்க அப்படின்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இந்த அம்மனுடைய சிறப்புகள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இந்த புத்தி பேதலித்தவர்கள் வந்து இந்த அம்மனை வந்து வணங்கி வழிபட்டோம் அப்படின்னா நோயினுடைய தீவிரத்திலிருந்து சீக்கிரமா விடுபட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அம்மனுக்கு வந்து அந்த நோயினுடைய தீவிரத்தை பொறுத்து இந்த கோவில்ல எத்தனை நாட்கள் தங்கணுமோ அத்தனை நாட்கள் தங்கி இருந்து அம்மனை வழிபட்டுட்டு வரவங்களுக்கு பூரண மனநலமும் பூரண உடல்நலமும் பெறுவதாக பக்தர்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. இந்த கோவில் கேரளாவில் அமைஞ்சிருக்குது. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற அம்மன் பாத்தீங்க அப்படின்னா மீன்குளத்தி அம்மன். இந்த மீன்குளத்தி அம்மன் வந்து கேரளாவில் வந்து இருக்காங்க. இந்த அம்மனுடைய தனி சிறப்புகள் என்ன, அந்த வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த ஒரு வியாபாரி வந்துட்டு வியாபாரம் பண்றதற்காக நிறைய ஊர்களுக்கு செல்வார். அவர் வந்து தீவிரமான மீனாட்சி அம்மன் பக்தர். அவங்க அப்படி போகும்போது மீனாட்சி அம்மனை வந்து செல்லுமிடமெல்லாம் வணங்கணும் அப்படின்றதுக்காக மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிற தெப்ப குளத்துல குளிச்சுட்டு அங்கிருந்து எடுத்துட்டு வந்த ஒரு சிறு கல்லை வந்துட்டு அம்பாளாகவே நினைச்சு வழிபட்டுக்கிட்டு வருவாரு. அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ எல்லா இடத்துலயுமே வந்துட்டு அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு மீனாட்சி அம்மனாவே நினைச்சு வழிபட்டுக்கிட்டு வந்திருக்காரு. அப்படித்தான் ஒரு முறை கேரளாவுக்கு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு குளத்தில் கரையில வந்து அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல இருந்து எடுத்து வந்த அந்த கல்லையும் அவருடைய பொருட்கள் கொண்டு வந்த அந்த மூட்டையும் வச்சுட்டு குளத்துல வந்து நீராடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு, நம்ம வயசான காலத்துல எப்படி இந்த மாதிரி வந்துட்டு ஊர்களுக்கு போறது, எப்படி மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபடுறது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. அப்படியே குளிச்சுட்டு அந்த எண்ணத்தோடவே மேல வந்திருக்கிறாரு. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த கல்லையும் அவர் கொண்டு வந்த அந்த மூட்டையும் வந்து அவரால் எடுக்க முடியவே இல்லை. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எடுக்க சொல்லியிருக்காரு, யாராலையுமே எடுக்க முடியல. அந்த நேரம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மூட்டைக்கு கீழே ஒரு சின்ன ஒளிவட்டமானது உருவாகி இருக்கு. அந்த ஒளிவட்டத்தை பார்த்து அம்பாளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க இங்கேயே வந்து பிரதிஷ்டை பண்ணிடுங்க அம்பாளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பிரதிஷ்டை பண்ணினவங்க தான் மீன்குளத்தி அம்மன். கிட்டத்தட்ட இவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய மறு வடிவம் அப்படின்னு கூட சொல்லலாம். தில்லை காளியம்மன். இந்த தில்லை காளியம்மன் பாத்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்துல வந்து இருக்கு. இந்த அம்மனுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தப்பு செஞ்சு, அதாவது நிறைய யாரையாவது ஏமாத்தி பழி சொல் சொல்லி ஒருத்தவங்களுடைய பொருளை அபகரிச்சுன்னு ஏதாவது தவறுகள் செஞ்சுட்டு அந்த தவறுகளை வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அம்மனை பார்க்க நம்ம போகணும் அப்படின்னா அதற்குண்டான மிகப்பெரிய தண்டனையை வந்து அம்பாள் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா அம்மன் 4 முகமாக காட்சி அளிக்கிறாங்க. இந்த 4 முகத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, பிரம்மன் வந்து காளியை வேண்டி ஒரு தவம் இருந்திருக்கிறாரு. அந்த தவத்தின் பயனாக அம்பாள் வந்துட்டு ஒரு சாந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த கோவில்ல அம்பிகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 முகமாக காட்சி அளிப்பதாக ஐதீகம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன். இந்த அம்மன் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு ஃபேவரட்டான அம்மனாக இருக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் கருவறைக்குள்ளேயே போய் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றது அப்படிங்கறதெல்லாம் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த கோவில் வந்து பெண்களுடைய சபரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய பெண் பக்தர்கள் வந்துட்டு மாலை போட்டு விரதம் இருந்து இந்த சுவாமிக்கு இருமுடி கட்டி வந்து கோயில்ல கும்பிட்டுட்டு போவாங்க. இந்த கோவிலுடைய தல வரலாறு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே பிரமிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
இந்த கோவில் இருந்ததுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு வேப்ப மரம் வந்து இருந்திருக்கு. வேப்ப மரத்திலிருந்து பறிச்சு சாப்பிடக்கூடிய இலை, இந்த பழமாகட்டும், அதுல இருந்து வடியக்கூடிய பால் வந்துட்டு ரொம்ப இனிப்பு சுவையோடு இருந்திருக்கு. இதை சாப்பிடுற மக்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நோய்கள் வந்து குணமாகி இருக்கு. ஒரு சமயம் மிகப்பெரிய ஒரு புயல் வந்து வீசி இருக்கு. அந்த புயல்ல அந்த வேரோடு அந்த வேப்ப மரம் வந்து சாஞ்சிருக்கு. அந்த வேப்ப மரத்தின் வேருக்கு கீழே சுயம்புவாக ஒரு அம்மன் சிலை வந்து தோன்றி இருக்கு. அந்த அம்மனுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சக்தி பீடம் அமைச்சு அந்த ஊர் மக்கள் வழிபட்டுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. நாளடைவுல பாத்தீங்க அப்படின்னா இந்த அம்மனுடைய சிறப்புகள் வந்துட்டு எல்லா ஊர்களையுமே வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மன் ஆதிபரா சக்தியினுடைய வரலாறும் சரி, அவர்களுடைய மகா சக்தியும் சரி, நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அம்மனுடைய சக்தி ரொம்பவுமே அளப்பெரியது. பிரித்தியங்கரா தேவி அம்மன். இந்த பிரித்தியங்கரா தேவி அம்மன் பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு, காளி மற்றும் துர்க்கை இவங்களுடைய ஒரு அம்சமாக வந்து கருதப்படுறாங்க. சரபேஸ்வரர் அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவங்க தான் பிரித்தியங்கரா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மன் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ரொம்ப கோபமாக உக்கிரமான முகத்துடன் வந்து காணப்படுறாங்க. இவங்க வந்து சிம்ம வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 சிங்கங்கள் வந்து பூட்டிய ஒரு ரதத்துல தான் வந்துட்டு இவங்க வந்து போவாங்க. இவங்க வந்து மிகவும் கோபமாக உக்கிரமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக பக்தர்களால் வணங்கப்படுறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற அம்மன் பாத்தீங்க அப்படின்னா புல்லரா தேவி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மன் வந்துட்டு மேற்கு வங்க மாநிலம் லப்பூர் அப்படின்ற ஊர்ல வந்துட்டு இருக்காங்க. அட்டகாச பீடம்ன்ற இடத்துல புல்லாரா தேவியாக வந்துட்டு அவங்க வந்து காட்சி அளிக்கிறாங்க. இவங்க வந்து அம்பாளினுடைய கீழ் உதடு வந்துட்டு பூலோகத்தில் விழுந்ததாகவும் அந்த கோவில் தான் இதுவும், அம்பாளினுடைய கீழ் உதடு தான் இந்த கடவுள் என்றும் வந்து அந்த கோவில்ல நம்பி வழிபட்டுக்கிட்டு வராங்க. ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோவில்ல இந்த அம்மன் வந்து வீற்றிருக்கிறாங்க. கலாபீடம் ஸ்ரீ பூரி விமலா தேவி அம்மனாக வந்துட்டு இங்க வந்து காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து அம்மனுடைய தொப்புள் கொடி விழுந்த இடமாக வந்து இது கருதப்பட்டுக்கிட்டு வருது. கண்டிப்பா பூரி ஜெகநாதர் கோவில்ல ஜெகநாதன் சுவாமிகளுக்கு அடுத்தது இந்த தேவி வந்துட்டு மிகவும் பிரபலமானவங்க. இவங்க கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா துன்பங்களும் நிவர்த்தி அடைஞ்சிடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. மத்திய பிரதேசம் மாநிலத்துல சபார் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உஜ்ஜயினி பீடத்துல ஸ்ரீ மாங்கல்ய சண்டிகா தேவியாக வந்துட்டு அம்மன் வந்து அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க அம்மனுடைய இடது கையாக கருதப்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த இடமானது அம்மனுடைய இடது கையாக கருதப்படுது.